السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله أشرف الأنبياء سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيل والفرقان العظيم، فأعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. صدق الله العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பிற்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை பெரியோர்களே, அன்பு வாலிபர்களே, சகோதரர்களே, அல்லாஹுடைய பேரருளால் பாங்காங் தாய்லாந்து நம்முடைய தமிழ் ஜும்மா மஸ்ஜித் இங்கு சமூகம் தந்திருக்கக்கூடிய, வருகை தந்திருக்கக்கூடிய அன்பு உடன்பிறப்புகளே, அல்லாஹு தஆலா அவனுடைய பேரருளால் உங்களையெல்லாம் சந்திக்கும் மகா பெரிய வாய்ப்பை, சந்தோஷமான ஒரு ஏற்பாட்டை அல்லாஹு தஆலா எனக்கு தந்து நம்முடைய தமிழ்நாடு திருக்களாச்சேரி என்ற ஊரிலிருந்து ரமதான் மாதத்திலே உங்களோடு சங்கமித்து அல்லாஹுவின் பேரருளையும் நெருக்கத்தையும் அடைந்து கொள்வதற்காக ஒரு நல்ல நிய்யத்தோடு உங்களிடத்திலே நான் வருகை தந்திருக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலா நம்முடைய வருகையை கபூல் செய்வானாக. வரக்கூடிய ரமலானுடைய மாதத்தை கண்ணியம் செய்யக்கூடிய நோன்பாளிகளுடைய கூட்டத்திலே நம்மை எல்லாம் அல்லாஹு தாலா சேர்த்து வைப்பானாக. நம்முடைய பகல் இரவினுடைய அமல்களை எல்லாம் அல்லாஹு தாலா அங்கீகரிப்பானாக. நம்முடைய நல்ல துஆக்களை இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹு தாலா அதை நிரப்பமாக கிடைப்பதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் பாக்கியம் தருவானாக. நம்முடைய நல்ல துஆக்களை எல்லாம் எல்லா மக்களுக்கும் அல்லாஹு தாலா நசீபாக்கி தருவானாக. எல்லோருக்கும் துஆ செய்யக்கூடிய மாண்பாளர்களாக, அல்லாஹுவினால் மதிப்பு மிக்கவர்களாக, நல்ல துஆக்கள் செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. ஆமீன். அன்பானவர்களே, ரமலானுடைய மாதம் மிக நெருக்கமாகிவிட்டது. எந்த துஆவிலே அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான், ரஜபிலும் ஷஅபானிலும் பரக்கச் செய்வாயாக, வ பல்லிக்னா ரமலான், ரமலானை கிடைக்கச் செய்வாயாக என்று நாம் கேட்ட பிரார்த்தனைக்கு அல்லாஹ் விடை தரக்கூடிய நேரம் நெருங்கிவிட்டது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு தாலா நமக்கு முழுமையாக கிடைப்பதற்கு அருள் பாலிப்பானாக. அந்த ரமலானுடைய மாதத்திலே நாம் செய்யக்கூடிய அமல்களில் பிரதானமான அமல் நோன்பாகும். அருள்மறையிலே அல்லாஹ் அப்படித்தானே சொல்கிறான், ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாசி வ பையினாத்தின் மினல் ஹுதா வல் ஃபுர்கான் ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹர ஃபல்யசும். நன்மை தீமைகளை பிரித்தறிவிக்கக்கூடிய அல் குர்ஆன், இதை நாம் ரமலான் மாதத்தில் அருளினோம். வ பையினாத்தின் மினல் ஹுதா வல் ஃபுர்கான் ஃபமன் ஷஹித, யார் அம்மாதத்தை பெற்றுக்கொள்வாரோ ஃபல்யசும், அவர் நோன்பு நோற்கட்டும் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். குர்ஆனிலே அல்லாஹு தாலா தொழுகையை குறித்து, ஜகாத்தை குறித்து, ஹஜ்ஜை குறித்தெல்லாம் உத்தரவிட்டிருக்கிறான். நோன்பை குறித்து இந்த வசனத்திலே அல்லாஹு தாலா ஃபருல் என்ற அந்த கட்டாய கடமையை இதன் மூலமாக பறைசாற்றி, உம்மத்தின் மீது இது நீங்கா கடமை, சிலர் சலுகை பெறக்கூடிய நோயாளிகள் பிரயாணிகளை தவிர மற்றவர்களெல்லாம் நோன்பு நோற்றே ஆக வேண்டும் என்ற ஒரு கடுமையான உத்தரவை, மிக முக்கியத்துவம் வாய்ந்த உத்தரவை இந்த குர்ஆனுடைய வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்கிறான். அல்லாஹ்வுக்கு எல்லா அமல்களும் பிடிக்கும்.
அமல்கள் எல்லாமே அல்லாஹ்வுக்கு பிடித்தமானது தான். தொழுகை பிடிக்குமா, நோன்பு பிடிக்குமா, ஜகாத்து பிடிக்குமா, ஹஜ் பிடிக்குமா? அல்லாஹ்வுக்கு எல்லா அமல்களும் பிடிக்கும். ஒரு முறை ஒரு சஹாபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே, யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், அல்லாஹுவின் தூதரே, நான் அல்லாஹுவை நெருங்குவதற்கு இலகுவான ஒரு அமலை எனக்கு சொல்லித் தாருங்களேன் என்று கேட்பார். அல்லாஹுவை நெருக்கமாக்கிக் கொள்வதற்கு, அவனை நெருங்குவதற்கு எனக்கு அமல்களிலே ஒரு பிரத்யேகமான ஒரு அமலாக, சிறந்த அமலாக எனக்கு சொல்லித்தாருங்களே என்று கேட்பார். அந்த சஹாபிக்கு தெரியாதா? அமல்களெல்லாம் சிறந்தது தானே. ஒவ்வொரு கட்டங்களிலும் ஒவ்வொரு சஹாபிக்கு தகுந்தவாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்வார்கள். ஐயுல் அமாலி அஃதல், அமல்களிலே சிறந்தது என்று தொழுகையிலே வீக்காக இருக்கக்கூடியவர் வந்து கேட்டால் அதனுடைய ஆரம்ப நேரத்திலே தொழுகையை நிறைவேற்றுவது உங்களுக்கு சிறந்த அமல் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அஃதலு ஸலாத்தி ஃபி அவ்வலி வக்திஹா, அதனுடைய ஆரம்ப நேரத்திலே தொழுவது சிறந்தது என்று ஒரு சஹாபியினுடைய கேள்விக்கு ரசூலுல்லாஹ் பதில் தந்திருக்கிறார்கள். இது தெரியாமல் இந்த சஹாபி கேட்கவில்லை, தெரிந்துதான் கேட்கிறார். யா ரசூலுல்லாஹ், அமல்களிலே சிறந்த ஒரு அமலை எனக்கு சொல்லித் தாருங்களேன் என்று கேட்பார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், அப்படியா, நோன்பு வைத்துக்கொள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அவருக்கு சொன்னது ரமலான் நோன்பு அல்ல. அவருக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது ரமலான் நோன்பு அல்ல. சாதாரணமான நஃபிலான நோன்பை நோற்பதற்கு அவருக்கு அனுமதி தருகிறார்கள், நோன்பு வைத்துக்கொள். சாயிமீன்களை, நோன்பாளிகளை அல்லாஹு தாலா நேசிக்கிறான். நோன்பின் மூலமாக அல்லாஹுடைய நெருக்கம் சமீபமாக இருக்கிறது. ஆகவே உனக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் நோன்பு வைத்துக்கொள் என்று அந்த சஹாபிக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள் என்றால், இப்ப அல்லாஹ்வுக்கு பிடித்தமானவைகளில் ரொம்ப பிடித்தமானது எதுவென்றால் நோன்பு வைப்பது. அமல்களிலே ரொம்ப பிடித்தமானது. ஆகவேதான் நான் உங்களுக்கு குர்ஆனை தந்ததற்கு உபகாரமாக நன்றியாக நோன்பு வையுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொன்னான். குர்ஆனை தந்ததற்கு நீங்க செய்ய வேண்டிய சுக்ரியா என்ன? சுக்ரி என்ன? அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய நன்றி என்ன? நீங்கள் நோன்பு நோற்பதுதான். ஏனென்றால் குர்ஆன் மிக பாக்கியமானது. அதனுடைய பாக்கியம் உலகத்திலே அதற்கு நிகரான ஒரு பாக்கியமே இல்லை. அவ்வளவு பெரிய பாக்கியத்தை தந்த அந்த குர்ஆன் என்னும் அந்த நிஅமத்திற்கு நீங்கள் செய்ய வேண்டிய கடமை நோன்பு நோற்பது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். அன்பானவர்களே, நோன்பு அல்லாஹுக்கு மிக பிடித்தமானது என்பது மட்டுமல்ல, எல்லா காலத்திலும் நோன்பு இருந்தது. ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொடுத்து நமது நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கியாமத்து நாள் வரை நோன்பு எல்லா உம்மத்தினருக்கும் கடமையாக அல்லாஹ் ஆக்கியிருந்தான். இந்த உம்மத்தினருக்கு முந்தைய உம்மத்துகளுக்கு நோன்பினுடைய காலங்கள் வேறுவாக இருந்தது. ஐயாமுல் பீல் என்று சொல்லக்கூடிய அந்த 3 நாட்கள் 13, 14, 15 மாதந்தோறும் நோக்கக்கூடிய நோன்பு இருக்கிறது அல்லவா, நமக்கு அது சுன்னத்தாக ஆக்கப்பட்டிருக்கிறது. முதலில் அது ஃபர்வாக இருந்தது. எல்லா நபிமார்களும் நோற்ற நோன்பு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதன் மகத்துவத்தை சொல்கிறார்கள். அதன் நன்மையை அடைந்து கொள்ள, அந்த நோன்பை நோற்பதினால் அந்த மகத்துவத்தை அடைந்து கொள்ளலாம். அது மட்டுமல்ல, ரமலான் மாதத்தில் அல்லாஹ் குர்ஆனை அருளியதாக சொல்கிறானே, குர்ஆன் மட்டுமா ரமலான் மாதத்தில் அருளப்பட்டது? ஏனைய வேதங்களும் ரமலான் மாதத்தில் தான் அருளப்பட்டது. ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு சுஹஃபுகள் என்னும் ஏடுகளை, அல்லாஹுடைய கட்டளைகளை பிறை 1இல், முதல் பிறையில் ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா சுஹுஃபுகளை தந்தான் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதே போன்று ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு தௌராத் வேதத்தை ரமலான் மாதத்தில் தான் தந்தான், பிறை 6இல் தந்தான். அவர்களுக்கு அந்த தௌராத்தை வழங்குவதற்கு முன்பாக அல்லாஹ் என்ன சொன்னான் தெரியுமா? மூசாவே, உங்களுக்கு நான் தௌராத் வேதத்தை வழங்கப் போகிறேன், ஆகவே நீங்கள் அதற்காக வேண்டி நோன்பு வைத்துவிட்டு தௌராத் வேதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா சொன்னான். வவா அதுனா மூசா சலாசீன லைலத்தன், மூசாவே 30 நாளைக்கு நோன்பு வச்சுட்டு வாங்க, ஏனென்றால் உங்களுக்கு நான் தௌராத் வேதத்தை வழங்குவதற்காக வேண்டி இருக்கிறேன் என்று சொன்ன பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி, மிகுந்த ஆனந்தம். அல்லாஹ் நமக்கு வேதம் வழங்கப் போகிறான், அல்லாஹு தஆலா உலக மக்களை வழிநடத்தக்கூடிய, மக்களுக்கு நேர்வழி காட்டக்கூடிய வேதத்தை எனக்கு அல்லாஹு தாலா அருள்வதாக சொல்கிறான், அதற்காக நோன்பு வைத்துவிட்டு வரும்படி அல்லாஹு தாலா சொல்கிறான் என்று 30 நாட்கள் நோன்பிருந்து 30வது நாளிலே ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் 30 நோன்புகளை நிறைவு செய்துவிட்டு குதூகூலமாக குளித்து புத்தாடைகள் அணிந்து, ஷவ்வால் மாதம் 1 வந்துட்டா, பெருநாள் வந்துட்டா எவ்வளவு குதூகூலம், எவ்வளவு மகிழ்ச்சி, எவ்வளவு ஆனந்தம். இந்த மகிழ்ச்சிக்கு வந்து விட்டார் மூசா அலைஹிஸ்ஸலாம். அவருக்கு அது பெருநாள் தினமாக இருக்கிறது. பெருநாள் தினத்தை போன்ற ஆனந்தமாக சந்தோஷமாக அல்லாஹுவை சந்திப்பதற்கு தூரு சீனாய் மலைக்கு செல்கிறார். இங்கிருந்து போனவர் நல்ல நறுமணங்களை பூசிக்கொண்டு நறுமணமிக்க உணவையும் வாயில் போட்டு ருசித்துக் கொண்டு சென்றார். ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் போன உடனே அல்லாஹு தாலா மூசா கலீமுல்லாவிடத்தில் பேசினான். மூசாவே, நோன்பு வச்சுட்டீங்களா? வச்சுட்டேன், நோன்பு நிறைவு செஞ்சுட்டேன். சரி, நோன்பு வச்சதெல்லாம் சரி, நோன்பு வச்சதோடு தானே நான் வர சொன்னேன், நோன்பு வைத்த நிலையில் தானே உன்னை நான் வர சொன்னேன். 30 நோன்புகளை நிறைவு செய்த நிலையில் வர சொன்னேன். 30வது நோன்பை நோற்ற நிலையில் அல்லவா நீங்கள் வந்திருக்க வேண்டும். நோன்பை முடித்துவிட்டு நீங்கள் நோன்பினுடைய அந்த வாடைகளெல்லாம் அகன்றதற்கு பின்பாக என்னை சந்திக்க வந்திருக்கிறீர்களே, எனக்கு எது பிடிக்கும் என்று உங்களுக்கு தெரியாதா? நோன்பாளியினுடைய வாய் வாடை எனக்கு பிடிக்கும் என்று உனக்கு தெரியாதா மூசாவே? நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நோன்பாளிகளுக்கு கிடைக்கக்கூடிய 5 பொக்கிஷங்களை குறித்து, 5 சிறப்புகளை குறித்து சொல்லும் பொழுது, நோன்பாளியினுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வாடை இருக்கிறது அல்லவா, அந்த வாடை அல்லாஹ்விடத்திலே கஸ்தூரியை விடவும் மகத்துவமிக்கது, மனமிக்கது. அல்லாஹ் அந்த வாடையை நேசிக்கிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் அல்லவா? அன்பானவர்களே, பொதுவாக நோன்பு நோற்கக்கூடிய நாம் அவர் நோன்பாளிதானா என்பதை அல்லாஹ் மட்டும்தான் விளங்க முடியும். அல்லாஹ் அல்லாத வேறு யாரிடத்தில் வேண்டுமானாலும் நாம் நோன்பாளியை போன்று நடித்துக் கொள்ளலாம், நோன்பாளியை போன்று பாவனம் செய்து கொள்ளலாம். ஆனால் உண்மையான நோன்பாளி அல்லாஹ்வினால் மட்டுமே அறியப்படுகிறார். ஆகவேதான் அஸ்ஸௌமுலி வ அன அஜ்ஸி பிஹி, அதற்கு விளக்கமாக அன உஜ்ஸா பிஹி என்றெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நோன்பு எனக்கு சொந்தமானது, அதற்கு நானே கூலி வழங்குகிறேன், அதற்கு அல்லாஹ்வே கூலியாக ஆகிவிடுகிறான் என்றெல்லாம் அதனுடைய மகத்துவத்தை பற்றி சொல்லப்படுகிறது. நோன்பாளியினுடைய வாய் வாடை என்பது பல் தேய்க்காமல் வரக்கூடிய அந்த வாய் வாடை அல்ல. பலர் நோன்பு வச்சுட்டு வாயை நார போட்டுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் அதெல்லாம் சரியில்லை. நோன்பாளிகள் சுத்தபத்தமாக இருக்க வேண்டும். அவர்களுடைய தொண்டை குழிக்கு நீர் செல்லக்கூடாது, அவ்வளவுதான். பற்களை சுத்தம் செய்வது, வாயை சுத்தமாக வைத்துக் கொள்வதெல்லாம் நோன்பாளிக்குண்டான கட்டாயமான கடமையாகும். எங்கிருந்து அந்த வாடை வருகிறது என்று சொன்னால், பகலினுடைய நடுப்பகல் வரும் பொழுது அவருடைய அந்த அவர் சாப்பிட்ட உணவெல்லாம் செரித்து போய் இறுதியாக வயிறு காலியாகும் பொழுது, அடுத்து உணவுக்காக வேண்டி உண்டான தேவையினுடைய சூழ்நிலை வரும் பொழுது, பசி ஏற்படும் பொழுது, தாகம் ஏற்படும் பொழுது வயிற்றிலிருந்து வரக்கூடிய வாடை தான் அந்த வாடை. இந்த வாடை அல்லாஹ்வுக்கு பிடித்தமானது. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இடத்திலே கேட்டான், மூசாவே, எனக்கு நோன்பாளியினுடைய அந்த நோன்பினுடைய வாடை பிடிக்கும் அல்லவா? நீங்கள் அந்த வாடையோடு வந்திருந்தால் நான் இப்பொழுது தௌராத்தை தந்திருப்பேன். அதனால ஒன்னும் ஒரு 10 நாளைக்கு நோன்பு வச்சுட்டு வாங்க என்று மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுக்கு 10 அதிகமாக்கி 40 நோன்புகளை நோற்று விட்டு வருமாறு மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுக்கு அல்லாஹு தஆலா சொன்னான். மூசா அலைஹிஸ்ஸலாம் போனாங்க. 40வது நோன்புல வந்து ஹாஜராயிட்டாங்க. வந்து தௌராத்தை வாங்கி கொண்டார்கள். அது ரமலான் மாதத்தில் தான் அருளப்பட்டது. ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன்னு சொன்னா, உன்சில ஃபீஹி தௌராத்னு அல்லாஹ் சொல்லல.
ரமலான் மாதத்தில் தான் தந்தான் தௌராத்தை, பிறை 6இல் தான் தரப்பட்டது. ஆனால் அல்லாஹு தாலா ரமலானில் தௌராத்தை தந்தோம் என்று அல்லாஹ் சொல்லவில்லை. ரமலானில் இன்ஜீலை தந்தான், இன்ஜீலை நான் ரமலான் மாதத்தில் தந்தோம் என்று அல்லாஹு தாலா சொல்லவில்லை. ஜபூரை ரமலான் மாதத்தில் தந்தான், ஜபூரை ரமலான் மாதத்தில் தந்தோம் என்று அல்லாஹு தாலா சொல்லவில்லை. ஹதரத் தாவூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு ஜபூர் வேதத்தை பிறை 12இல் அல்லாஹு தாலா அருளினான். ஹதரத் ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு இன்ஜீல் வேதத்தை பிறை 18இல் அல்லாஹு தாலா அருளினான். குர்ஆன் எப்ப அருளப்பட்டது சொல்லுங்க பார்ப்போம். எப்ப அருளினான் அல்லாஹு தாலா? இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர். கத்ருடைய இரவில், மகத்துவம் பொருந்திய இரவில் குர்ஆனை நாம் அருளினோம். இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர். ஒட்டுமொத்தமாக எல்லா வேதங்களும் தந்தது, சுஹுஃபுகள் தரப்பட்டதெல்லாம் ரமலான் மாதத்தில் தான். ஆனால் அல்லாஹு தாலா என்ன சொல்கிறான்? ரமலான் மாதத்தில் குர்ஆன் தந்தோம், நீங்கள் நோன்பு வையுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அன்பானவர்களே, ரமலான் மாதம் மகத்துவமானது. இந்த ரமலானுடைய மாதத்தை நாம் நோன்பு நோற்று கண்ணியம் செய்ய வேண்டும். நோன்பு அல்லாஹுவிற்கு மிக பிடித்தமானது. நோன்பாளிகள் நோன்பு நோற்பது என்பது வெறுமனே பசித்திருப்பது தாகித்திருப்பது மட்டுமல்ல. நோன்பாளிகள் நோன்பிருப்பது என்பது அவர்களுடைய ஐம்புலன்களையும் அடக்கி அவர்கள் நோன்பிருக்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஒரு ஹஜ்ஜாளி அவர் பாவம் செய்து ஹஜ் செய்ய மாட்டார், வீண் பேச்சுக்களை பேசி அவர் ஹஜ் செய்ய மாட்டார். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பாளிக்கு சொல்கிறார்கள், இதா கான யௌமு ஸௌமி அஹதிக்கும், நீங்கள் நோன்பு வைத்திருந்தால், நோன்பு நோட்டிருந்தால், வலா யர்ஃபுஸ், அருவருப்பான பேச்சுக்களை பேச வேண்டாம், வலா யஃபுசுக், பாவமான செய்திகளை செயல்களிலே நீங்கள் ஈடுபட வேண்டாம், வலா யஸ்ஹப், சத்தம் போட்டு உரத்தி பேசக்கூடிய உங்களுடைய சத்தங்களை கூட நீங்கள் மிருதுவாக ஆக்கிக் கொள்ளுங்கள், நீங்கள் சத்தமிட்டு ஆறாவாரமாக தெரிய வேண்டாம் என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பாளிகள் பேண வேண்டிய, கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கங்களை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். ஆகவே ரமலானுடைய நோன்பு என்பது நாம் நோற்க போகிறோம். அல்லாஹ் கபூல் செய்வானாக, அல்லாஹ் லேசாக்கி தருவானாக. ஆனால் அந்த நோன்பை பாதுகாக்க வேண்டும். நாம் நோற்கக்கூடிய அந்த அமலை அல்லாஹ்விடத்திலே மக்பூலியத்திற்குண்டான நோன்பாக நாம் ஆக்க வேண்டும் என்று சொன்னால், அதற்காக வேண்டி நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு காரியம் என்னவென்றால் நம்முடைய எண்ணங்களை சரி செய்வது. இன்னமல் அமாலும் பின்னியாத், அமல்கள் எல்லாம் அங்கீகாரம் பெறுவது நிய்யத்தை கொண்டுதானே. ஆகவே எண்ணங்களை, நம்முடைய கல்வை சுத்தமாக்குவது, அழகாக்குவது, நற்குணமானதாக ஆக்குவது. எந்த அளவிற்கு நற்குணமானதாக ஆக்குவது என்று சொன்னால், பிறரை குறித்துண்டான தப்பான அபிப்பிராயம், பிறரின் மீது உண்டான கோபதாபங்கள், பிறரை பார்த்தால் எரிச்சல் அடைவது, பிறரை பார்த்து நாம் கோள் பொல்லாங்குகள் பேசுவது, இது போன்று பிறரை பார்த்தால் நான் யாரின் மீது நமக்கு கெட்ட எண்ணம் ஏற்படுமோ அப்படியான கெட்ட எண்ணங்களிலிருந்து விலகி ரமதான் நோன்பை நாம் நோற்போமேயானால் அந்த நோன்பு அல்லாஹ்விடத்தில் எளிதாக அங்கீகாரம் பெறுவதற்கு, அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அடைந்து கொள்வதற்கு அது காரணமாக அமையும். அல்லாஹு தாலா அத்தகு பாக்கியவான்களாக நம் அனைவர்களையும் கபூல் செய்வானாக. அல்லாஹு தாலா ரமதானுடைய